படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. கமல் சார் ஆஸ் யூஷுவல் அவரோட நடிப்பை காமிச்சிட்டாரு. இல்லை என்ன ஒரு பெரிய லேட்னா சில சீன்ஸ்லாம் பார்க்கும்போது அப்படியே ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது.
அருமையாக சார், நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ்
நல்லா இருக்கு சார். சூப்பராக இருந்தது.
நல்லா இருக்கு. அட்டகாசமாக இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு சார் படம்.
நல்லா நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
First half super, second half
super. Super
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
பார்க்கலாங்க, சுமாராக
சமனா
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் நல்லா நல்லா இருக்கு. படம்
நடிப்பு நல்லா இருக்கு.
எக்ஸலண்ட்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பராக இருக்கு.
ஒன் டைம் வாட்சபிள்.
பொறுமையாக பார்க்கணும். நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. பரவாயில்ல.
பக்கானா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
Good good movie, like it.
விவேகம் மாதிரி இருக்கணும்.
International spy thriller.
உலகத்தை எந்த நடிகரும் முடியும் பண்ண முடியாது. எங்க அண்ணன் ஒரு ஆள் தான் பண்ண முடியும். ulaganayagan டாக்டர் kamalhaasan தான் பண்ண முடியும். உலகத்தை எந்த நடிகரும் பண்ண முடியாது.
செம்மையா செம்மையா
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம். சூப்பர் ஹாலிவுட் மூவி.
நல்லா இருக்கு. வேற லெவல்.
சூப்பர்.
நல்லா
சூப்பர் சூப்பர்.
நல்லா இருக்கு. ஓகே, நான் அதுதான்.
சூப்பராக இருக்குமா?
ஒரு ஹாலிவுட் படம் தமிழ்நாட்டுக்கு வந்துருக்குது.
சூப்பர் சூப்பர் ஹாலிவுட் படம் மாதிரி இருக்குது.
Super super
mass.
படம் நல்லா இருந்துச்சு. கமல் சார் நல்லா பண்ணியிருக்காரு. படம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
First class.
படம் சூப்பராக இருக்கு.
நல்லா சூப்பராக இருக்கு. நல்லா சூப்பராக சூப்பராக இருக்கு. நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருக்கு. சூப்பர்.
வேற லெவல்ண்ணா.
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குண்ணா. சூப்பர்.
நல்லா இருக்கு. நல்ல படம் ப்ரோ. கண்டிப்பாக.
நல்லா.